ஜோசியர் கூப்பிடுங்க.
ஐவருடைய வரலாறு தெரியணும் நமக்கு.
சரிங்க.
சீக்கிரமாக சென்று அரண்மனை ஜோசியர் கூப்பிட.
அதோ பாஞ்சால மன்னன் அழைக்க ஜோதிடர் தர்பான்.
நீதி பிராமணரும் தானே. வேத பிராமணரும் நானே, சாஸ்திரம் சொல்லும் நீதி பிராமணரும் தானே. ஆற்று மணலை நான் அளவெடுத்து ஆற்று மணலை நான் அளவெடுத்து உரைத்தேன். ஆதாய நட்சத்திரம்
நான் என்ன கேள்வி பண்றது? சிரிப்பு நடக்குமா அது?
ஹரி
ஐயா வாங்க வாங்க ஐயா, வணக்கம் வணக்கம்.
சுகிபவா சுகிபவா சுகிபவா, நன்னா இருந்துக்கோ நன்னா இருந்துக்கோ நன்னா இருந்துக்கோடா.
யா என்ன யா சோத்து கையில குட்டம் பிடிச்சிருச்சோ?
டேய், பிராமணவா வலது கையில ஆசீர்வாதம் பண்ணப்படாதடா.
ஏங்க?
அப்படி ஆசீர்வாதம் பண்ணுனா உன் குடும்பம் குடிசரா போடும், நாசமத்து போடும்.
ஐயோ அப்ப வேணாம், அப்படியே இருக்கட்டுங்க.
இதுல அக்கினி ரேகம் ஓடிட்டு இருக்கு.
ஓஹோ, அக்கினி ரகையா ஓடுது.
ரேகம் ஓடல, ரயில் ஓடுதுடா.
இல்லைங்க.
ம் ம் ஆ சரி,
சரி வேணாங்க, குடும்பம் இப்பதான் பாலாரா ஓடிக்கிட்டு இருக்குது, அதை அப்படியே மடக்கி வச்சிருங்க. ஆ ஓ ஆ சாமி நாரோ.
நாறு இல்லடா கவுருடா.
ஐயோ
முக்கியமான சாஸ்திரம் பார்த்துட்டு இருக்கேன்.
இந்த கேப்ல அந்த டப்பா ஒன்று கொடுங்க.
சாமி கொஞ்சம் டப்பா கொடுங்கண்ணே.
எதுக்குடா அம்பி
அந்த டப்பா கேட்கடா.
பொடி டப்பா, பொடி டப்பா தானே? பொடி கொடுங்க சாமி, பொடி டப்பா சாமி.
இந்த டப்பா? ஏண்டா இங்க எதிரா, இங்க வாடா.
ஆ
ஓசியில பொடிய வாங்கி இங்க வாடா அம்பி.
ஐயா ஐயா அவங்க அதை கேட்டுக்குங்க ஐயா, கேட்டுக்குவாங்க.
நீ ஓசியில பொடி கேட்கிறாய், ஓசியில பொடியை வாங்கி
ஆ ஓசிலே பொடியை வாங்கி
ஓசிலே பொடியை வாங்கி
உன் ஆசையில் போட்டாயானால்
ஆ
நாசிலே ஏற்றினாலும்
நீ காசிக்கு போனாலும் உன் கரும்பு தொலையாரா பாவி சம்பத்தாயிரம் மோனி உன் குடும்பம் குடிச்சாரா போடும், நாசமுத்து போடும்டா.
சாமி நான் ஒன்று சொல்றேன் கேளுங்க. பொடியை மடியில் வைத்து போடுவோருக்கு இல்லை என்றால் அடியிலே மூலம் கண்டு அப்பவே மரணம் அடைவாய்.
பொடியை மடியில் வைத்து போடுவதற்கு இல்லை என்றால் ஆஹா ஐயோ போட்டுக்கடா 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 போட்டுக்கடா.
சாமி அவர்தான் பொடி கேட்டு ஐயா போடுறீங்களா?
உன் கர்ணத்தை ஏத்த ரெண்டு மூக்கில் ஏற்றிட்டான்.
போடுறா அம்பி.
இந்த மாதிரி பொடி வாங்கல, வாங்க இன்னைக்கே வாங்கணும் சாமி.
என்னடா என்னடா மேல என்னடா இரு பிராமண வாழ்வே அசத்தம் பண்றாய்.
சாமி தும்பல் தும்பல் வருகிறது ஐயா.
ஒத்தவாரு மோகன் அந்த டப்பாயை குடுறான்.
வாடா அம்பி.
எங்க போனா தப்பா. ஆ
போடுறா.
சாமி ஆத்து மணல அளவெடுத்து வர பண்ணுங்க.
ம் ஆமா,
இருங்க சுவாமி, இது எங்க சுவாமி வர்றது?
நீ மட்டும் கை வைடா வரும். அது மட்டும்
எது அங்கதான் ஏற்கனவே அர்த்தடிக்குது. விடுங்க சுவாமி. அடுத்து அடிக்க என்ன சுவாமி?
கீழே கொஞ்சம் அடுறா அம்பி.
எப்போ
என்னடா 20 வயசு தான் ஆகுது, என்னென்னமோ பண்றா.
அது எத்தனை மண் இருக்குதுன்னு அவன்கிட்ட எண்ணி சொல்லுங்க.
இந்த தெருமண்ணு சொல்லுங்க.
இந்தாடா ஒரு புடி மண்ணு.
இது எந்த பொண்டாட்டி ஒருத்தனும் தெரியாது. அப்புறம் இது எத்தனை மணி எண்ணி சொல்லுங்க.
டேய் 3333 மண்ணு உக்காந்து என்ன தப்பா சரியா?
இது எப்பட என்றது, எப்பட ஆட்டத்தை முடிக்கிறது? சரிங்க சுவாமி.
அப்புறம் என்னடா
சுவாமி என்ன காரியம் சுவாமி?
ஆத்து மணல் என்னமோ கலவரா தெரியுமா?
சாமி சாஸ்திரம் போயன்னா சகுனம் பாடுறான்னா ஒரு ஆரோட்டம் ஒன்று சொல்லுங்கண்ணா.
என்னடா சகனம் மாறுனா உனக்கு ஆரோட்டம்.
ஆ
சரி, உனக்கு எவ்வளவு சாஸ்திரம் தெரியுமோ?
ஆ எனக்கு தெரியாது சாமி, சொல்லுங்க சாமி.
அப்ப சொல்றேன் கேட்டுக்கோ.
ஆ ஆ கிழக்கமா இதான் சாமி.
கிழக்கமா திரும்பி நில்லு. உன்னை எதால திரும்படா, கிழக்க திரும்புடா.
சாமி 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 இந்த பக்கம் தானே இருக்குது.
இதான் கிழக்கையா?
ஆ ஓ வாயில இதை போடு.
கிழக்கு திரும்பு. இதான் கிழக்கையா?
அவங்க சாமியை பாருங்க ஐயா கோயில.
கிழக்கவே கெவலி சொன்னால்
கிழக்கவே கெவலி சொன்ன
கெழுவியும் பாட்டியாவார்.
கேள்வியா இல்ல கோமடியா வந்த ஒண்ணு கத்திக்கிறேன்பா.
சாஸ்திரம் சாஸ்திரம் எப்படா?
இல்லைங்க, ஒரு சோல் திரு சொன்னது கிடையாது.
சரி, கிழக்கு திரும்பிட்டியா?
ஆ ஆ மேற்கு திரும்பிடுங்க.
இப்ப மேற்கு திரும்பு. மேற்கவே கெவலி சொன்னால்
மேற்கவே கவலி சொன்னால்
நகர்ந்தவன் பணக்காரன் ஆவான்.
நகர்ந்தவன் இல்ல அப்புறம் பிச்சைக்காரன்.
ஒரு கட்டிங்கி கூட்டி கொடுத்தவங்க கூட இந்த மாதிரி சொன்னவங்க கிடையாது.
அப்ப நான் மாரி கொடுக்கறேன்டா.
கரெக்டா சொல்றீங்க. ஆமா.
தம்பி வடக்கு திரும்பி நில்றா.
சாமி வடக்க
வடக்கவே கெவலி சொன்னால்
வடக்க கவலி சொன்னால்
வாணியன் சக்கானாவான்.
இல்ல அப்புறம் கோமட்டி ஆவான். ஒரு சிப்பிய கூட்டி கொடுத்த கூட அவர் சொல்ல மாட்டா சுவாமி.
அது நான் தான்டா அப்படி. ஏண்டா போடுற தெக்க திரும்புடா.
ஆ
தெக்கவே கெவலி சொன்னால்
தக்கவே கவலி சொன்னால்
செத்தவன் பிழைக்க மாட்டான்.
சத்தவன் இல்ல வாட்டா 1 லட்ச ரூபா வந்து பணம் கேட்பான்.
தப்பு இருக்கா
சத்தவன் எப்படியா பழைப்பான்? இல்லைங்க, இல்ல கரெக்டு தான், கரெக்டு தான்.
என்னடா தம்பி?
ஓ ஆ
இதெல்லாம் ஏன் நான் சொல்லிட்டு இருக்கேன்? இந்த பாஞ்சால நாட்டுக்கு பாஞ்சால மகாராஜனுடைய ஸ்பெஷல் ஜோசிக்காரனா தான்.
ஆ ஓ பெசலா
ஏய், அரண்மனை ஜோதிடர்.
இல்ல தண்ணி கலந்துதான்.
ஆமா, ஒரு ஜோதியம் பார்த்தா கார் நெல்லு விளைஞ்ச மாதிரி இருக்கு.
ஆமா
ஏ அப்பா.
ஒரு கார்.
ஆஹா
டேய், இன்னைக்கு மகாராஜா ஏதாவது கூப்பிட்டுருக்கார், ஓடோடி சென்று ஜோசிக்காரர் வந்துக்கிறேன்னு சொல்லிட்டு வாடா.
ஆ ஆ ஆ ஐயா ஜோசிகாரர் வந்துக்கிறாருங்க.
அரே அரண்மனை ஜோதிடர் வந்திருக்காரா?
ஜோசிகார். ஆ அப்ப நாம திம்மல ஜோசிகாரர் சொன்னா இருக்கட்டும் இருக்கட்டும்.
வாருங்கள் சுவாமி.
அப்பா வர்றேன் காத்தாடி.
வாங்க வாங்க. என்னடா ஒரு ஆசிரம் இல்லையா?
அனாதாசிரமங்க.
ஒரு பிராமண வாழ்க்கை என்னென்ன மரியாதை பண்ணணும்னு மகாராஜாவுக்கு தெரியும்.
ஆஹா,
ஆனா பிள்ளை பயலோ பக்கத்துல இருக்கானுவோ கெடுத்துருவானுவோ.
வாங்க சுவாமி, வணக்கம்.
நன்னா இருந்துக்கோ, நன்னா இருந்துக்கோ, நன்னா இருந்துக்கோ.
என்ன இடது கை காட்டுறீங்க?
அத வலது கை காட்டினா உன் குடும்பம் சீக்கிரம் குடிசாரா போடும்.
அதுக்கும் ஒண்ணு வச்சிருக்கிறேன் நானு.
ஐர்வால் ஐரு சகப்பா இருப்பாங்க, நீங்க கருங்கருன்னு இருக்கிறீங்க.
ஏண்டா இது இப்ப கருப்பா இருக்கிற இதுதான்டா கருத்து நல்லா சொல்றா கம்னுறா.
சுவாமி, நீங்க வந்து அரண்மனை ஜோதிடர்.
ஆமா
எப்பயுமே வந்து எனக்கு நீங்க தான் வந்து எல்லாமே செய்யக்கூடிய ஆள் இல்லையா? அப்படி இருக்க இன்றைய தினத்தில் நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு கரெக்டான பதில் சொல்ல வேண்டும்.
இருக்க கேள்விக்கு
ஐவர் ராஜாக்கள் துரியோதனால அரக்கமலை கட்டி புரோசனனை விட்டு அந்த அரக்க மாளிகை ஐவர் ராஜாக்கள் இறந்து விட்டார்கள் என்று எனக்கு நிபந்தனை எனக்கு கேள்விப்பட்டேன்.
விட்டு ஓ நயவஞ்சமாக அரக்கு மாளிகையிலே பாண்டவர்கள் இறந்து விட்டார்கள்.
அப்படி என்று கேள்விப்பட்டேன்.
சரி,
அப்பேற்பட்ட ஐவர் ராஜாக்களுடைய சங்கதி எப்படி? ஐவர் ராஜாக்கள் உயிரோடு இருக்காங்களா இல்லையா அப்படி என்று சோதிடத்துல கணிச்சு நல்லா சொல்லுங்க.
துரியோதனன் செய்த வஞ்சகத்தினால் பாண்டவர் ஐவராஜாக்களும் அரக்கு மாளிகையிலே இறந்து விட்டார்கள் என்று உலக மக்கள் அனைவர்களும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
உலகம் முழுவதும் அதே அதே பேசுகிறார்கள்.
அப்படி பாண்டவர்களே நடுபிறந்த அர்ஜுன மகாராஜனுக்கு உன் மகள் பாஞ்சாலியை திருமணம் செய்து கொடுப்பதாக நீ நிபந்தனை.
நான் எனக்கு அந்த ஒரு எண்ணம்
இப்பொழுது பாண்டவர்கள் இறந்து விட்டால் உன்னுடைய மகள் திருமணம் நின்றுவிடும்.
நின்றுவிடும். என்னுடைய மகளாகிய பாஞ்சாலி கண்டிப்பாக இறந்து விடுவார்,
நீ சொன்ன சபதம் நிறைவேறாமல் போய்விடும்.
போய்விடும்.
அதற்காக ஜோசியம் பார்க்க வேண்டும்.
ஆமா, பார்த்து சொல்லுங்க.
சரி, ஒரு 501 வைங்கோ.
1000 கூட வாங்கிக்க, கரெக்டா பார்த்து சொல்லுங்க.
அரக்கு மாளிகை அழிந்தாலும்
அரக்க மாளிகை அழிந்தாலும்,
அரக்கு மாளிகை அழிந்தாலும்
அந்த அத்தினாபுரி அழிந்தாலும்
அந்த அத்தினாபுரி அழிந்தாலும்,
நொறுங்கிய ஈரேழு லோகம்
நெருங்கிய ஈரோலு லோகம்.
நீரில் அழிந்திட்டாலும்
நீரினில் அழிந்திட்டாலும்
துரியோதனன் பாண்டவர்களை கொல்ல வேண்டும் என்று அரக்கு மாளிகை கட்டி ஐவராஜாக்களை கொல்ல வேண்டும் என்று நயம்பட செய்து அவங்க இறந்துட்டாங்க நீ நினைக்கிற.
ஆமா ஆமா, உலகம் முழுவதும் அதே தானே சொல்லுகிறார்கள்.
அந்த அரக்கு மாளிகையே அழிந்தாலும்
ஆஹா,
அழிந்தாலும்
அந்த சூதை செய்தானே துரியோதனன், அந்த டெல்லி அஸ்தினாபுரமே அழிந்தாலும்
துரியோதனன் அழிந்தாலும்
அழிந்தாலும்
இந்த ஈரேழு 14 புவனம் எல்லாம் நீரிலே அழிந்தாலும் இரக்கமும் உருக்கம் உள்ள
அழிந்தாலும்
இரக்கமும் உறக்கம் உள்ள
எழிலுள்ள பஞ்சவர்க்கு
எழிலுள்ள பஞ்சவர்க்கு
என்னாலும் மரணமில்லை. இப்படியா சொன்னப்பா.
சொன்னார்கள்.
அரக்க மாளிகையை அழிந்தாலும் சரி, அந்த அஸ்தினாபுரமே அழிந்தாலும் சரி, இந்த ஈரேழு 14 புவனமே நீரினில் அழிந்தாலும் சரி, தெய்வ அம்சத்தில் பிறந்தவர்கள் பஞ்சவர்கள், நல்ல குணம் உள்ளவர்கள், அந்த இறைவனுடைய அருள் பெற்றவர்கள்.
சரிதான். அழிந்தாலும் சரிதான், அழிந்தாலும் சரிதான். தெய்வ அம்சத்தால் ஆஹா
அப்பேற்பட்ட பாண்டவர்களுக்கு மரணம் என்பதே கிடையாது. பாண்டவர்கள் இறக்க வாய்ப்பே இல்லை. நீங்கள் மனது பயப்பட வேண்டாம். அப்படி உங்களுக்கு ஏதாவது மனதில் அச்சம் இருந்தால் முனிவர்களை கொண்டு வர வேண்டும்.
சந்தேகம் இருந்தால்
உங்களுடைய குரு பெரியோர்களை அழைத்து அவர்கள் கேட்டால் அவர்கள் தக்க பதில் சொல்வார்களே.
அழைத்து ஓஹோ,
தரி
என்ன தர்றீன்னு
போயிட்டு வரட்டுமா?
இதுக்கா வந்து தர்றீன்றீங்க. சரி, உனக்கு எவ்வளவு வேணும் என்றால் சொல்லுதான்.
10 ரூபா கண்ணில் காட்ட மாட்டேன், எனக்கு கொடுத்து 20 வாங்கிட்டு விட்டுட்டேன்.
ஏய், நாடகம் வச்சாரு, இவர்கிட்டயாவது கேட்டு வாங்கி கூட தட்சணை.
நான் எங்கேயும் கேட்டு
ஐர்வார் என்ன சொன்னார்?
இந்த உலகமே அழிந்தாலும் சரிதான், அந்த அரக்க மலை அழிந்தாலும் சரிதான், தில்லியாக அஸ்தினாபுரமே அழிந்தாலும் சரிதான், பாண்டவர்கள் அழிவு காலம் பாண்டவர்களுக்கு கிடையாது.
அழிந்தாலும் சரிதான், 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 கிடையாது.
தெய்வ அம்சம் இறைவனுடைய அம்சத்தால் பிறந்தவர்கள்,
இறப்பு என்பதே கிடையாது.
ஓஹோ, அழிவு கிடையாது.
அவங்களுக்கு வந்து அழிவு கிடையாது. எங்க இருந்தாலும் உயிரோடு தான் இருப்பார்கள்.
சரி, ஆனால்
ஆனால் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் உங்களுடைய குரு பெரியவர்கள் அழைத்து சந்தேகத்தை கேட்டு தெரிந்து கொள் அப்படி என்று சொல்லிவிட்டார் அரண்மனை ஜோதிடர்.
சரி, இப்ப என்னத்துக்கு நிற்கிறாள்?
பணம் தான் இல்ல, பால் கூட தர மாட்டீங்களா?
என்ன இரு
எங்க இருக்குது போல பால் தானே, வீட்டுக்கு போங்க, கண்டிப்பாக தருகிறேன்.
வாங்க சாமி.
ஜோதிடரை போயிட்டு வர
ஜோதிடத்துல கேட்டபோது இப்பேற்பட்ட சமாச்சாரம் சொன்னார்.
சொல்லிவிட்டார்.
நம்ம குருவாகிய வேதவியாசர் இருக்கிறார், அவரை கூப்பிட்டு பேச.
ஆஹா, அவரை கூப்பிட்டு ஒரு வார்த்தை கேட்போமா?
அதனால் ஜோதிட வார்த்தை கேட்டு பாஞ்சால மன்னன் விசனமிட்டிருக்கும் தருவாயில் இதோ வேத வியாசர் தர்பார்.